தபால் நிலையங்கள் சேமிக்க விரும்புகிறவர்களுக்காக பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. சேவிங்ஸ் செய்ய விரும்பும் பலருக்கும் ஏற்ற விதமான ஸ்கீம்கள் போஸ்ட் ஆபீஸில் உள்ளன. அந்த வகையில் தபால் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் பிரபலமான தேசிய சேமிப்புச் சான்றிதழ் என்எஸ்சி திட்டம் உள்ளது. இன்றைய காலகட்டத்தில் பலரும் சேமிப்பதில் ஆர்வம் காட்டி வரும் நிலையில் வங்கிகள், போஸ்ட் ஆபீஸ்கள் மாறும் எல்ஐசி நிறுவனங்கள் பல விதமான சேமிப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. தபால் அலுவலகத்தில் கவர்ச்சிகரமான சேமிப்பு திட்டங்கள் உள்ளது. அத்துடன் போஸ்ட் ஆபீஸ்களில் டெபாசிட் செய்யப்படும் தொகைகள் பாதுகாப்பானதாக இருக்கும். மேலும் உத்தரவாதமான வருமானமும் கிடைக்கும். பிரபலமானதாக தேசிய சேமிப்பு சான்றிதழ் என்எஸ்சி திட்டம் செயல்பட்டு வருகிறது. இதில் முதலீட்டாளர்கள் நல்ல லாபத்தை பெறலாம். நிலையான வருமானம் தரக்கூடிய முதலீட்டு திட்டமான தேசிய சேமிப்பு சான்றிதழ் ஸ்கீமில் ஐந்து ஆண்டுகளில் வருமானமாக ரூபாய் இருபத்தெட்டு லட்சம் வருமானம் பெறலாம். இத்திட்டம் நிலையான வருமானம் தரக்கூடிய ஒன்றாக உள்ளது. யு தனியாகவும் அல்லது இரண்டு மூன்று நபர்கள் கூட்டாக சேர்ந்தும் தேசிய சேமிப்பு சான்றிதழ் திட்டத்தின் கீழ் கணக்கை ஆரம்பித்து முதலீடு செய்யலாம். குறைந்த ரிஸ்க் உள்ள இந்த திட்டத்தில் குழந்தைகளின் பெயரிலும் அவர்களது பாதுகாவலர்கள் பெயரிலும் டெபாசிட் செய்யலாம். பிரிவு எண்பது சி இன் கீழ் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை வரிச் சலுகையும் தேசிய சேமிப்பு சான்றிதழ் திட்டத்தில் கிடைக்கும். இத்திட்டத்தின் கீழ் ஒருவர் கணக்கு துவங்கி ரூபாய் பதினைந்து லட்சம் முதலீடு செய்து நல்ல லாபத்தை பெற்றலாம். மொத்தமாகவோ அல்லது ஐந்தாண்டுகள் வரை மாதந்தோறும் முதலீடு செய்யலாம். இதற்கு வட்டியாக மட்டும் ரூபாய் ஆறு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தொன்று கிடைக்கும். இதன் மூலமாக முதிர்வு காலத்திற்கு பின் மொத்தமாக ரூபாய் இருபத்தொரு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தொன்று ரிட்டனாக முதலீட்டாளர் பெறலாம். இந்த திட்டத்தில் இணைய விரும்புகிறவர் தங்களுக்கு அருகிலுள்ள தபால் அலுவலகத்திற்கு சென்று தேசிய சேமிப்புச் சான்றிதழ் கீழ் கணக்கை துவங்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.